உங்க கணவன் அல்லது மனைவி கள்ள உறவில் இருப்பது உங்களுக்கு தெரிஞ்சா அப்ப இந்த விஷயங்களை பண்ணாதீங்க. ஒரு காதல் இல்ல திருமண உறவுல துரோகம், கள்ள உறவு பேரழிவை கொடுக்கும். இது நம்பிக்கையை சிதைச்சு ஆழ்ந்த உணர்ச்சிகரமான சிக்கலுக்கு உறவுல வந்து ஏற்படுத்தும். வழி தவறி போன ஒரு துணையோட இருக்க விரும்புறவங்களுக்கு நம்பிக்கையை மீட்டெடுக்கிறது, மீண்டும் கட்டி எழுப்பது இதெல்லாமே சிக்கலாக தாங்க இருக்கும். வேதனை தெளிவின்மைக்கு மத்தியில பல தம்பதிகள் துரோகம் மாதிரியான துணையோடு சேர்ந்து வாழ்றத மறுபடியும் கடினமா உணர்றாங்க. கணவன் மனைவி துரோகம் செய்து தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அவசரத்துல பலரும் தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். உங்க உணர்வுகளை ஏத்துக்கணும். அதிர்ச்சி, கிளர்ச்சி, பயம், வலி, மனசோர்வு, குழப்பம் இதெல்லாமே இயல்பானது. நீங்க சில காலம் ரோலர் கோஸ்டர்ல இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவீங்க. துரோகம் செய்த துணையோடு இருக்கிறது வலியை தாண்டி நீண்ட காலம் அதை வந்து தாண்டி வர்றதுக்கு எடுத்துக்கும். நீங்க உங்க துணையோட மன்னிச்சு உங்க திருமணத்தை சரி செய்ய ட்ரை பண்ணா கூட அந்த அவநம்பிக்கையுடைய கலவை நீங்கும் எதிர்பார்க்காதீங்க. உங்க திருமண உறவு இப்போ மாறிடுச்சு. முன்னாடி இருந்த உறவை உருவாக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். பழி வாங்க வேண்டாம். உங்க துணை துரோகம் செய்யறத தெரிஞ்சு அது கோபத்தை தூண்டி உடனடியாக அவங்களை தண்டிக்கிறதுக்கு பழி வாங்குறதுக்கும் தயாராக வாய்ப்பு இருக்கு. இந்த வகையான செயலிருந்து தற்காலிகமான திருப்தி தான் கிடைக்கும். இறுதியில உங்களுக்கு எதிராக செயல்படலாம். பழி வாங்குறதுல கவனம் செலுத்துறதுக்கு பணியா தனியா போறது, இணைந்து வாழ்றதை பத்தி சிந்திக்கலாம். உங்களை கவனித்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். குமட்டல், வயிற்றுப்போக்கு, தூக்க பிரச்சனை, நடுக்கம், கவனம் செலுத்துறதுல சிரமம், அதிகமா சாப்பிட்றது மாதிரியான மன அழுத்தத்துடைய காரணமா சிலருக்கு உடல் ரீதியான விளைவுகள் வரலாம். ஆரம்ப அதிர்ச்சி நீங்கினதுமே ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடுங்க. வழக்கமான தூக்கத்தை பராமரிங்க. ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செஞ்சு நிறைய தண்ணீர் குடிச்சு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு உங்களால எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணுங்க. பழி போடுவதை தவிர்க்கவும். உங்களையும் உங்க துணையோ மூன்றாம் நபரையோ குற்றம் சாட்டுறது எதுவுமே மாற்றாது. அது உங்க ஆற்றலை வீணாக்கும். பலவீனமானவரா பாதிக்கப்பட்டவரா இருக்காதீங்க. குற்ற உணர்ச்சி கொள்ளாதீங்க. உங்களை உதவியற்றவராகவும் உங்களை பத்தி மோசமாகவும் உணர வைக்கும். குழந்தைகளை இதிலிருந்து விலக்கி வைக்கவும். இந்த சூழ்நிலை உங்களுக்கும் கூட்டாளருக்கும் இடையில இருக்கு மற்றும் குழந்தைகளை அதிகமா ஈடுபடுத்தக்கூடாது. திருமண உறவை முறித்து கொள்ள முயற்சி செஞ்சா கூட துணையுடைய துரோகத்தை பத்தி சொல்றது குழந்தையை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில வைக்கும். அதுங்களுக்கு கலவையை ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தும். அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் சிக்கி தவிக்க நேரிடும். இருவரில் ஒருத்தவரை தேர்ந்தெடுக்கும் நிலைக்கு அவங்களை தள்ள வைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.